ஏதாவது ஒன்று கத்துக்கிட்டோம் அதுதான் வந்து உண்மையான நேஷனல் இன்டகிரேஷனாக இருக்கும் அதனால் நாங்களும் யாருக்கும் எதிரி இல்லை எல்லோருக்கும் நண்பர்கள் தான் எங்களுடைய மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள் பெரியாரை தவிர்த்து தமிழக அரசியல் கிடையாது மேடம் தற்போது கொள்கை தலைவராக நிறைய பேர் பெரியாரை தான் குறிப்பிட்றாங்க நடிகர் விஜய் கூட பெரியாரை தன்னோட கொள்கை தலைவர் தான் சொல்லியிருக்காரு ஆனால் இப்போது நடந்த ஆர்எஸ்எஸ் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை விமர்சித்து ஒரு வீடியோ பார்த்து வெளியாக இருக்கு ஆனால் தற்போது வரை அது குறித்து அவர் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காது இது எப்படி பார்க்குறீங்க பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் விமர்சனம் செய்துவிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஏமாந்துதான் போவார்கள் அவங்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து தமிழ்நாட்டில் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆனால் அதே மேடையிலே அண்ணாவின் பெயரை தன்னுடைய இயக்கத்தின் பெயரிலே வைத்து கொண்டு அரசியல் ஏன்னா ஒரு வார்த்தை அதை அதை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று சொல்லுவதற்கோ அவர்களுக்கு அங்கே அந்த தைரியம் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் நிற்பதை பார்க்கும் பொழுது நம் நாம் வெட்கப்பட வேண்டியதாக அமித்ஷா வந்து தமிழகத்துல வந்து திருப்பி எண்ணிக்கை